Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டை வந்து கொஞ்சம் தூங்கி எழும்பினதுக்கு பிறகு என்னோட மூத்த மகள் கேட்டால், மாமா இன்றைக்கி நைட்டுக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தாங்கன்னு சொல்லி. கொஞ்சம் அலுப்பாக தான் இருந்துச்சு. இருந்தும் நம்மளோட பிள்ளைங்க கேட்கும்போது நாம் தானே செஞ்சு கொடுக்கணும். அதால் அலுப்பை ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு சிம்பிளாக அவங்க சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்தேன். அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான முட்டையை கிளறி எடுக்க போகிறேன். நான் மூணு முட்டையை கிளறி எடுத்திருக்கிறேன். நீங்கள் விரும்பின மாதிரி உங்களோட நீங்கள் எடுக்கிற ரைஸ் அளவுக்கு ஏற்ற மாதிரி முட்டையை எடுக்கலாம். நான் ஒரு பிளேட் ரைஸ் எடுத்திருக்கிறேன். அதால் மூணு முட்டையை கிளறி எடுக்க போகிறேன். இனி கிளறிய முட்டையை அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுட்டு, இனி இன்னொரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கு பிறகு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதையும் வெட்டி அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கிட்டு, அது கூட நாலு பச்சை கொச்சிக்காயும் வெட்டி போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக ரம்பையிலையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுவோம். அது நல்லா வதங்கி வரக்கோல நான் மூன்று தக்காளி எடுத்துட்டிருக்கிறேன். அதையும் வெட்டி போட்டுட்டு அதோட ஒரு கேரட் எடுத்திருக்கிறேன். அதையும் துருவி போட்டுட்டு அது கூட ஒரு உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கிறேன். அதையும் துருவி போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரும் வரைக்கும் நல்லா கிளறி விடுவோம். இப்போது அது நம்மளுக்கு வதங்கி வந்துட்டு அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள், இதை அவ்வளோத்தையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நாம் கிளறி எடுத்த முட்டையையும் அதுக்குள்ளே சேர்த்து நல்லா கிளறி விடுவோம் அதோட சேர்த்து.
நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக நாம் எடுத்த ஒரு பிளேட் ரைஸையும் அதுக்குள்ளே போட்டு அதையும் நல்லா கலந்து விடுவோம். நல்லா மேலும் கீழுமா நல்லா ரைஸை கலந்து விடுவோம் அதுக்குள்ளே. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிட்டு. சிம்பிளாக கூடிய பொருள் இல்லாமல் சிம்பிளாக நாம் ஒரு ஃப்ரைட் ரைஸ் இன்றைக்கி நம்ம செய்கிற முறையை பார்த்துருக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.